காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மகா பெரியவர் வாயிலாக நாம் நாள்தோறும் ஒவ்வொரு மகான்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதற்கு முன்பு இந்த நிகழ்ச்சியில அருந்தொண்டாற்றியவர்கள் ஆன்மீகத்திற்கு, நம்முடைய ஆலயங்களுக்கும் ஆன்மீகத்திற்கும் சமூகத்திற்கும் அரும் தொண்டாற்றியவர்கள் அப்படிங்கிற முறையில் கும்பகோணத்திலே சாரங்கபாணி கோவிலை கோபுரத்தை எழுப்பிய லட்சுமி நாராயணன் பற்றியும் வீரப்ப சுவாமிகள் பற்றியும் இப்படி அங்கே அந்த காலத்தில் இருந்த பல தொண்டர்களை பற்றி பெரியவர் வாயிலாக நாம் நிறைய அரிய செய்திகளை தெரிந்து கொண்டோம். இப்பொழுது நாம் மகான்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நான் வித்யாரண்யரிடம் தொடங்குகிறேன். வித்யாரண்யர் விஜயநகர பேரரசு அமைவதற்கு பெரும் காரணமாக இருந்தவர். அந்த பேரரசின் ஆதர்ச குருவாக திகழ்ந்தவர். ஆரண்யம் என்று சொன்னால் காடு என்று பொருள். வித்யாரண்யம் என்று சொன்னால் வித்தை என்று சொன்னால் கலைகள், கலைகள் என்று சொன்னால் 64 கலைகளை நம்முடைய சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆய கலைகள் 64 அப்படின்னு சொல்லுகிறது. அது என்ன அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. இந்த ஆய கலைகள் 64இனையும் யார் ஒருவர் கற்று தெளிந்திருக்கிறாரோ அவர் வல்லவனுக்கெல்லாம் வல்லவன், அவருக்கு தெரியாததே கிடையாது. குறிப்பாக அரசர் பெருமக்கள் இந்த ஆய கலைகள் இருக்கிறதே, இவைகளிலே பெரும்பாலான கலைகளை கற்க முடிந்தவர்களாக, கற்று தெளிந்தவர்களாக இருந்தார்கள். இவர்களுக்கு அந்த கலைகளை போதிக்கிற இடத்திலே அந்த கலைகளை கற்ற குருமகான்கள் பலர் இருந்தார்கள். இங்கே நம்முடைய வித்யாரண்யர் அவர்களும் அந்த கலைகளை அனைத்தையும் கரைத்து குடித்தவர். அதனால அவருக்கு வித்தைகளை தன்வசம் காடு போல் கொண்டவர். ஒரு காடு எப்படி இருக்கும்? புஷ்டியா இருக்கும். மரம், செடி, கொடி, தடாகம், விலங்குகள், பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இல்லாததே எதுவுமே இல்லை. காடு எத்தனைக்கத்தனை ஒரு நாடிலே மிக அதிகமாக இருக்கிறதோ அந்த நாடு நல்ல மழை வளத்தோடு இயற்கை பலத்தோடு சிறப்போடு இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். ஆகையினால அவரும் அதுபோல வலிமையானவர் அப்படிங்கிற பொருளில் தான் அவருக்கு வித்யாரண்யர் அப்படிங்கிற பேர் இருந்தது. அவர் விஜயநகர பேரரசு அமைவதற்கு காரணமாக இருந்தவர்னு சொன்னேன். அவர் காலத்தில் நிறைய அரசர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். டெல்லி சுல்தான்கள் வசம் இருந்தது. அந்தந்த பகுதிகளை அங்கங்கே பலம் மிகுந்தவர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள்.
மதுரை இந்த பக்கம் வந்தாக்கா பாண்டியர்கள், சேர சோழர்கள், இப்படி ஹொய்சளர்கள், இப்படி நிறைய அங்கங்கே அங்கங்கே இவர்களெல்லாம் இருந்தார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையிலே தான் அவர் ஹம்பி நகரத்திலே அவர் வசித்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு ஒரு நாள் ஒரு தாக்கம் ஏற்படுகிறது. அதாவது அவரை காண்பதற்கு பலர் வருகிறார்கள், அவரிடம் வந்து பேசுகிறார்கள், அவரை மதிக்கிறார்கள், கையெடுத்து கும்பிடுகிறார்கள், காலில் விழுந்து வணங்குகிறார்கள். வணங்கிவிட்டு அடுத்து நான் நேராக அரசரிடம் செல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார்கள். உடனே என்ன அங்கே அவரை போய் பார்த்து என்ன ஆகப் போகிறது அப்படின்னும் பொழுது அவர் சொல்லுகிறார், அரசனிடம் அல்லவா பெரும் செல்வம் இருக்கிறது, அவனை போய் பார்த்து அவனை புகழ்ந்து நான்கு வார்த்தை சொன்னால் எங்களுடைய வறுமை தீர்வதற்காக அவன் பணமுடிப்பு தருவான் அல்லவா, அதை வைத்துக்கொண்டு நாங்கள் எங்களுடைய பிழப்பை நடத்தலாம் அல்லவா என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். புலவர் பெருமக்கள் அந்த காலத்திலே பலர் இப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். புலவர்களை கஷ்டப்படாமல் பல அரசர்களும் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு போட்டி நடத்தி அவர்களுடைய கவித்திறமையை மெச்சி அதை பாராட்டுகின்ற சாக்கிலே அவர்களுக்கு நிலங்களை பரிசாக தருவது, மாடுகளை பரிசாக தருவது, அவர்களுக்கு சில பொறுப்புகளை தருவது என்று அரசர்கள் அவர்களை ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில கையேந்தி பொருள் பெறுகிற ஒரு நிலையிலே தான் அவர்கள் இருந்தார்கள். இந்த விஷயம் வித்யாரண்யரை மிகவுமே சிந்திக்க வைக்கிறது. நம்மிடம் 64 கலைகள் இருந்து என்ன பயன்? அதிகாரம் அப்படின்னு ஒன்று இல்லையே, அதற்கு அடுத்து செல்வம் அப்படின்னு ஒன்று இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விஷயங்கள் அவரை பெரிய அளவிலே தாக்குகிறது. என்னை எல்லோரும் வருகிறார்கள், பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள், மதிக்கிறார்கள், துதிக்கிறார்கள். ஆனால் அப்படி வருகின்றவர்களுக்கு என்னால் எந்த உதவியும் செய்ய முடியலையே, அவர்களுக்கு எது தேவையோ அதை என்னால் கொடுக்க முடியவில்லையே. காரணம் என்ன? நானே இருப்பதை வைத்துக்கொண்டு ஜீவிக்க வேண்டியவனாக இருக்கிறேன், என்னிடம் நிறைய பொருள் இல்லை, நான் தனவந்தன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்படுறாரு. இப்ப என்ன ஆயிப்போச்சுன்னா, இந்த எண்ணம் காரணமாக அவர் வசம் இருந்த அந்த 64 கலைகள் கூட சின்னதாகிவிட்டது, ரொம்ப சிறுத்து குட்டியாகிவிட்டது. உடனே என்ன செய்வது என்று யோசிக்கிறார். அப்பொழுது அவருக்கு சில வழிகள் புலப்படுகிறது. செல்வந்தன் ஆகணும்னா, இன்னைக்கு நாம செல்வந்தன் ஆகணும்னா என்ன செய்யணும்? வேலைக்கு போகணும், பெரிய பொறுப்புக்கு போகணும், நிறைய சம்பளம் எங்கே கிடைக்குமோ அந்த வேலைக்கு போகணும், இல்லையா வியாபாரத்தில் ஈடுபடணும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பொருள் ஈட்டி அதை ஒரு மிகப்பெரிய அமைப்பாக மாற்றி அம்பானி அதானி போல ஆவதற்கு கடுமையாக பாடுபடணும். நமக்கு பொருள் வேண்டும் என்று சொன்னால் உழைக்கணும், கடுமையாக உழைக்கணும், வழி தெரிந்து உழைக்க வேண்டும். அப்பதான் நமக்கு பொருள் சேரும். அது மட்டுமல்ல, அதை காப்பாற்றிக் கொள்ளணும், அது கையை விட்டு சென்று விடாதபடி அதை பூட்டி வைக்கணும். இப்படி அந்த பொருளை தொட்டு அதற்கு பின்னாலே பல சங்கதிகள் இருக்கின்றன.
அதனால இவர் என்ன பண்றாருன்னா, இப்போ பொருள் ஈட்டுவதற்கு என்ன வழி, உழைக்கணும் அப்படின்னா அந்த வயசுல அவரால் நிலத்தில் இறங்கி உழுதல் என்பதோ ஒரு வர்த்தகம் புரிவது என்பதோ அவருக்கு அதுல உடன்பாடு இல்லை. காலமும் ஆகும். எப்போ பணக்காரனாவேன்னே தெரியாது. வெற்றியும் அடையலாம், தோல்வியும் அடையலாம். இறங்குகின்ற காரியங்கள் எல்லாத்துலேயும் நம்ம வெற்றி பெற்று விடுகிறோமா? எல்லாரும் தொழில் தொடங்குகிறார்கள், எல்லாரும் அம்பானி அதானி ஆகி விடுகிறார்களா? இல்லை. ஆகையினால வேகமாக உடனடியாக ஆவதற்கு என்ன வழி அப்படின்னு போகும் பொழுது நம்முடைய சாஸ்திரத்துல யந்திர தந்திர மந்திர என்கின்ற மூன்று வழிமுறைகள் இருக்கின்றன நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே. அதுல மந்திர வழிபாடு அப்படிங்கிறது மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு பயன்பட்டு நமக்கு அருளை பெற்று தரவல்லது. யந்திர வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு இதை கடந்து சில சக்திகளை நமக்கு எடுத்து வந்து தருவது. தந்திர வழிபாடு என்பது இந்த யந்திர மந்திரம் இந்த ரெண்டும் இருக்கிறதே, இதை இணைத்து வெகு வேகமாக நமக்கு அது கிடைப்பதற்கு வழி செய்வது. இப்போ நம்முடைய ஒரு கோவிலுக்கு போய் அங்கே அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனை இவைகளை செய்துவிட்டு வருகிறோம் என்று சொன்னால், நாம் அப்படி செய்துவிட்டு வருவதற்கு பின்னே யந்திர மந்திர தந்திர என்கின்ற மூன்றும் இருக்கிறது. கோவிலுக்குள்ள மந்திரம் சொல்லித்தான் வழிபடுகிறோம். ஆகையினால மந்திரம் வந்து விடுகிறது. எந்த தெய்வத்தை வணங்குகிறோமோ அந்த தெய்வத்தினுடைய சன்னதியிலே அந்த தெய்வத்திற்குண்டான சக்திகளை கொண்ட எந்திரங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த எந்திரங்கள் பஞ்சபூத சக்தியை வசீகரித்து அந்த சிலை ரூபம் மூலமாக நமக்கு அவைகளை தருகின்றன. ஆகையினால எந்திர சக்தி வந்து விடுகிறது. இந்த எந்திர சக்தியை மந்திர சக்தியை ஒன்றாக இணைத்து நாம் பெறுவதற்கான ஒரு வழிமுறைதான் நம்ம கோவிலுக்கு வரணும். கோவில்னு ஒன்றை கட்டி அங்கே சன்னதின்னு ஒன்றை வைத்து அதில் கற்பூர ஆரத்தி அப்படின்ற ஒன்றை காட்டி அந்த நேரத்தில் மனதை ஒருமுகப்படுத்தி அந்த சிலையை நாம் காண செய்து அப்பொழுது அங்கே தருகின்ற விபூதி குங்குமம் இவைகளை நாம் நெற்றியில இட்டுக்கொள்வதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய பிரசாதத்தை பெற்றுக்கொள்வதன் மூலமாக அவைகளுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பை உண்டாக்கி அதன் மூலமாக நம்முடைய புற ஒளி ஊதாக்கதிர்கள் இருக்கிறதை இவைகளை மாற்றி நம்முடைய ஆறாவை பொலிவுறச் செய்து நம்முடைய எண்ணங்களில் வலிமையை உண்டாக்கி நாம் கோயிலுக்கு போயிட்டு வெளியில வரும்போது மனம் அமைதியாக சற்று நிம்மதியாக இருக்கிறது. ஆக யந்திர தந்திர மந்திர என்கின்ற இந்த மூன்றும் கொண்டதுதான் நம்முடைய மதத்தினுடைய அடிப்படை அம்சம். இதுல ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியே பெரிய பெரிய பிரிவுகள் எல்லாம் இருக்கிறது. அந்த வகையில தந்திர சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கலை. அதே போல மந்திரங்கள் அவைகளை தொட்டு அவர் சிந்திக்கும் பொழுது ஒரு வழி புலப்படுகிறது. அதாவது செல்வத்துக்கு ஆதி தேவியாக சக்தியாக விளங்குபவள் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியை வேண்டி தவம் செய்தால் அவளுடைய கருணை கிடைத்து விட்டால் அவள் உடனடியாக பொருளை குவித்து விடுவாள். ஆகையினால அவர் என்ன பண்றார், எல்லாத்தையும் விட்டுட்டு மகாலட்சுமி குறித்து தவம் செய்ய தொடங்குகிறார். அவருடைய நோக்கம் மகாலட்சுமி கிட்ட இருந்து பொன்னையும் பொருளையும் பெறுவது. அதற்காக அவர் என்ன பண்றாருன்னா, அதற்குண்டான பீஜாட்சர மந்திரத்தை தெரிந்து கொண்டு அதற்குண்டான முறையிலே நிஷ்டையில் அமர்ந்து அவர் மகாலட்சுமி குறித்து தவம் செய்ய தொடங்குகிறார். அந்த தவம் எதில் முடிந்தது, அதனால நாம் அறிய போவது என்ன, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.